நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல சற்று முன் வெளியான ஒரு முக்கியமான அப்டேட் பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது பி எம் கிசான் திட்டத்துடைய பதினெட்டாவது தவணை தொகை ரூபாய் இரண்டாயிரம் பற்றி புதிய தகவல் ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். நாடு முழுவதும் விவசாயிகளுக்கு பி எம் கிசான் திட்டத்தின் கீழ் அரசு சார்பில் ஒவ்வொரு வருடமும் ஆறாயிரம் ரூபாய் நிதி உதவி வழங்கப்பட்டு வருகிறது. இந்த தொகையானது இரண்டாயிரம் ரூபாய் வீதம் மூன்று தவணைகளாக விவசாயிகளுடைய வங்கிக் கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்பட்டு வருகிறது. இதனால் ஏராளமான விவசாயிகள் பயனடைந்து வருகிறார்கள். இந்த திட்டத்தின் கீழ் இதுவரை பதினேழு தவணைகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் பதினெட்டாவது தவணை எப்பொழுது கிடைக்கும் என்று விவசாயிகள் அனைவரும் எதிர்பார்ப்புடன் காத்திருக்கின்றனர். அதே சமயம் விவசாயிகள் இ கேஒய்சி அப்டேட் செய்வது போன்ற பணிகள் கடந்த ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதியுடன் முடிவடைந்தன. இதனைத் தொடர்ந்து விவரங்கள் அனைத்தும் சரிபார்க்கப்பட்ட பின்னர் அக்டோபர் மாதத்தில் பதினெட்டாவது தவணை ரூபாய் இரண்டாயிரம் வரவு வைக்கப்படும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பி எம் கிசான் திட்டம்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. இந்த திட்டத்தின் மூலமாக தகுதியுள்ள விவசாயிகளுக்கு ஒவ்வொரு வருஷமுமே ஆறாயிரம் ரூபாய் நிதி உதவி வழங்கிட்டு வராங்க. இந்த ஆறாயிரம் ரூபாய் தொகையானது மூன்று தவணைகளாக பிரிக்கப்பட்டு ஒரு தவணைக்கு இரண்டாயிரம் ரூபாய் வீதம் விவசாயிகளுடைய வங்கி கணக்குல நேரடியாகவே வரவு வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுவரைக்கும் இந்த திட்டத்தின் மூலமாக பதினேழு தவணைகளுக்கான அமௌண்ட் வந்து கொடுத்திருக்காங்க. இந்நிலையில் பதினெட்டாவது தவணை தொகையானது அக்டோபர் மாதம் விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன.